பேரம்பேத்தி எல்லாம் எப்படி இருக்கீங்க? கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எல்லாம் நல்லா இருக்காங்களா? நான் யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுதா? நான் தான் உங்கள் பரதேசி முதலியார் தாத்தா. நீங்கள் எல்லாம் மறந்துப்பீங்க. சிங்கப்பூரில் உள்ள திராவிட செல்வ பேரை மட்டும் ஞாபகம் வச்சுருக்கான். சரி சரி, உங்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. வரட்டுமா பேராண்டிகளா? பேரம்பேத்தி எல்லாம் எப்படி இருக்கீங்க? கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எல்லாம் நல்லா இருக்காங்களா? நான் யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுதா? நான் தான் உங்கள் பரதேசி முதலியார் தாத்தா. நீங்கள் எல்லாம் மறந்துப்பீங்க. சிங்கப்பூரில் உள்ள திராவிட செல்வ பேரை மட்டும் ஞாபகம் வச்சுருக்கான். சரி சரி, உங்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. வரட்டுமா பேராண்டிகளா?